ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற அறநெறிகளை மிக சிறப்பாக எடுத்து கூறுகிறது. ஒரு மனிதன் ஒரு வாழ்க்கை நடத்த வேண்டுமானால் அவனை எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படி அவன் தன்னை தயார்படுத்தி கொண்டு பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த இலக்கியங்களுடைய நோக்கம். ஆகையால் ஒரு இலக்கியம் படித்தவன் ஒரு இலக்கியவாதி மட்டுமல்ல, ஒரு பேச்சாளன் மட்டுமல்ல, ஒரு சமூகத்தையே உருவாக்கக்கூடியவனாக மாறிவிடுகிறான். நாம் இலக்கியங்களை எல்லாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த இலக்கியம் படிக்காத காரணத்தினால் நெறிபுரல் நடத்தைகள் இல்லையா, இளம் வயதிலேயே மாணவர்கள் போதைக்கு அடிமையாவது, இன்னும் பாலின துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகுவது, இப்படி பல பிரச்சனைகளுக்கெல்லாம் நாம் ஈடாகிறோம் என்று சொன்னால் அது இந்த வாசிப்பு திறன், இலக்கியங்களை பற்றிய அறிவு இல்லாமை, இத்தகையதான் காரணம். நம்முடைய இலக்கியங்கள் கூட எல்லா உயிர்களையும் தம் உயிரென போற்றி வளர்த்து இருக்கிறார்கள். போன வாரம் நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் ஓரறிவு உயிரிலிருந்து ஆறறிவு உயிர் வரையிலும் அனைத்தையும் பட்டியலிட்டு இங்கே சொன்னார்கள். ஓரறிவு உயிர் என்பது ஒரு புல். இந்த புல் என்பது மனித வாழ்க்கையோடு எவ்வாறு ஒன்று இணைந்துள்ளது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்த புல் என்பது ஒரு நெல்லை எடுத்துக்கொண்டு போனால் அது ஒரு புல் வகை தாவரம். ஒரு கோதுமையை எடுத்துக்கொண்டு போனால் அது ஒரு புல் வகை தாவரம். ஒரு கரும்பை எடுத்துக்கொண்டு போனால் அது ஒரு புல் வகை தாவரம். இது இல்லை என்று சொன்னால் மனிதனுடைய உயிர் வாழ்க்கை இந்த உலகத்திலே இல்லை. அப்படி என்றால் அந்த உயிரினங்களை எல்லாம் நாம் ஓரறிவு உயிர்தானே என்று நினைக்காமல் அனைத்தையும் நம்மோடு அது இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை இல்லை என்பதை நமக்கு எடுத்துக்காட்டுகின்றதெல்லாம் இந்த இலக்கியங்கள். ஒரே ஒரு எடுத்துக்காட்டை சொல்ல வேண்டுமானால், நற்றிணை என்ற ஒரு பாடலில் ஒரு வரி வருகிறது. அதிலே தலைவி ஒரு புன்னை மரத்தை கண்டு அவனோடு பேச நாணினாள், தலை குனிகிறான். ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் காதல் கொள்கிறார்கள். ரெண்டு பேரும் பேச வேண்டும், வாய் விட்டு ரெண்டு பேரும் பேச வேண்டும். இதை பேசுவதற்கு ஒரு இடத்தை தேர்வு.